கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமம் 20வது அதிகாரம் 24வது வசனத்தில் பலியே பிரஸ்தாபம் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதின்மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். பலியை குறித்து பேசி முடித்தவுடன் அதே வசனத்தின் அடுத்த வரியில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் என்ற ஸ்தானத்திலும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். பாருங்கள், பலியை பற்றி உயர்த்துவதே அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவது. நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவது என்றாலே அவர் பலியானதை பிரஸ்தாபப்படுத்துவதே. எங்கெல்லாம் பழைய ஏற்பாட்டில் பலி செலுத்தப்பட்டதோ அங்கேயெல்லாம் பிதாவின் சமூகம் இறங்கி வந்தது. இது எதை குறிக்கிறது? எங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் உயர்த்தப்படுகிறதோ அங்கெல்லாம் தான் சர்வ வல்லவரின் சமூகம் வரும் என்பதற்கு அடையாளமே அது. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் இடத்தில் நான் வந்து என்கிறார். எங்கே அவர் வருகிறார்? எங்கே மனிதன் தன்னுடைய தியாகத்தையும் தன்னுடைய நாமத்தையும் பிரஸ்தாபப்படுத்துகிறானோ அந்த இடத்திற்கு அல்ல, எங்கே அவருடைய தியாகமும் அவருடைய நாமமும் பிரஸ்தாபப்படுத்தப்படுகிறதோ அந்த இடத்திற்கு அவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். ஆசீர்வாதத்தின் ஒரே வழி அவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பதுதான். அவர் வருவதற்கு ஒரே வழி அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதுதான். அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதற்கு ஒரே வழி அவர் சிலுவையின் பலியானதை உயர்த்துவதுதான். எங்கே சிலுவை பலி பேசப்படுகிறதோ அங்கே அவர் நாமம் பிரஸ்தாபப்படுத்தப்படுகிறது. அங்கே ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.